நேற்று ஈவினிங் எமர்ஜென்சியாக கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது. போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு லேட் நைட் ஆகிடுச்சு. செம்ம டயர்டாக இருந்தது. அதனால் வீட்டில் எந்த ஒரு வேலையும் பார்க்கல, அப்படியே அப்படியே வச்சுட்டு தூங்கியாச்சு. அந்த டயர்டு மார்னிங்கும் சுத்தமாக எழுந்திருக்கவே முடியல. எழுந்திருக்கும் போதே இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்னு தான் தோணுச்சு. பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டே என்னோடய ஸ்ட்ரென்த்துக்கு ஒரு பிளாக் காஃபியும் எடுத்துக்கிட்டேன். நான் சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா டக்குன்னு சேமியா தான் செய்வேன். ஏன்னா நேற்று வெளியில் போயிட்டேன் அப்படிங்கிறதால இட்லி மாவு எதுவுமே அரைச்சி வைக்கல. அதனால் சேமியாவை பாயில் பண்ண வச்சுட்டு வீடையும் க்ளீன் பண்ணிவிட்டு மணி பிளான்ட் எல்லாத்துக்குமே வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். டெய்லி வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வீக்லி ஒன்ஸ் மட்டும் சன்லைட்டில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா மணி பிளான்ட்டோட க்ரோத் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சேமியாவும் பாயில் ஆகிடுச்சு. அது கூட சுகர் மில்க்கு சேர்த்து பசங்களுக்கு கொடுத்துட்டோன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நீங்கள் ஏதாவது சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும் அப்படின்னா என்ன செய்வீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். அடுத்த ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய்.